பார்க்குற எல்லாருக்குமே ரொம்ப நன்றி.
ஆ.
நான் இப்படி இருக்கேன்னு தெரிஞ்சும் நீங்கள் வந்து எனக்கு ஆதரவு கொடுத்துருக்கீங்க.
மாமா சந்தோஷத்துக்கு அளவே இல்லை.
எல்லாரும் உன்னை பார்த்து கமெண்ட்ஸ் பண்ணி உனக்கு லைக் பண்ணி எல்லாம் ஷேர் பண்ணி விட்றாங்க.
ம். ஆமாம்.
அவங்களுக்கு எல்லாருக்குமே ரொம்ப நன்றி நன்றி நன்றி.
ஹலோ ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க?
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க?
என்ன கா என்ன கா ஆ
எல்லாரும் எல்லாருக்குமே குட் மார்னிங். என்ன காலையிலே பல்ல காட்டின்னு பார்த்தீங்களா? ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. ஹாப்பியாக இருக்குன்னா அந்த லலிதா நீ காட்டல லலிதா
நம்ம ஃபேமிலி வந்து எங்க எங்களுக்கு வந்து ஒரு லட்சம் பேர் வரப்போகிறாங்க. இங்கே பாருங்க,
அப்படியே லைவ்ல
லைவ்ல போயிட்டு இருக்கு ஃபுல்லாவே. எப்போ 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 எப்போன்ட்டு
அப்படியே பாருங்க. இன்னும் ஒன்றே ஒன்று, அந்த அதிர்ஷ்டம் யாரு பண்ண போறீங்க? சீக்கிரம் பண்ணிடுங்க லலிதா.
அந்த அதிர்ஷ்டசாலி தான் இன்னும் யாருன்னு தெரியல.
ரொம்ப ஹாப்பியாக இருக்கு.
ரொம்ப சந்தோஷமாவும் இருக்கு. பாப்பா தூங்கிட்டு இருக்காங்க. அவங்க எழுந்துக்க போறாங்கன்ட்டு நாங்கள் வந்து பொறுமையாக பேசிருக்கோம். ஏன்னா அவங்க எழுந்துட்டா எந்த வேலையும் ஆகாது நம்மளுக்கு. அதனால அவங்க எழுந்துக்க போறாங்கன்னு பார்த்துட்டே இருக்கோங்க. பாருங்க, ஐயோ ஒரு லட்சம் வந்துட்டாங்க.
ஐயோ! ரொம்ப
எல்லாருக்கும் ரொம்ப நன்றி. எங்களை சப்போர்ட் பண்ணி எங்களை ஃபாலோ பண்ணுற எல்லா நல்ல உள்ளத்துங்களுக்கும் ரொம்ப நன்றி. இவ்வளோ சீ எங்களுக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்குது. இவ்வளோ சீக்கிரம் எங்களுக்கு வந்து ஒரு லட்சம் ஃபேமிலி கிடைக்கும்னு நாங்கள் எதிர்பார்க்கவே இல்லை. ரொம்ப சந்தோஷம். எல்லாமே எங்களை சப்ஸ்கிரைப் பண்ண எல்லாருக்குமே, ஒவ்வொரு அக்காங்களுக்கு, தம்பிங்களுக்கு, அண்ணனுங்களுக்கு, அப்பாங்களுக்கு, தங்கச்சிங்களுக்கு, அண்ணனுங்களுக்கு எல்லாருக்குமே நன்றி.
அப்பாங்களுக்கு அம்மா, ஏன்னா எனக்கு
லாஸ்ட்டாக இந்த ஒரு லட்சம் வரத்துக்கு ஒருத்தவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி அவங்களுக்கும் ரொம்ப நன்றி.
ஆனால் வந்து இப்படியாப்பட்டவன் என்னால் எதுவும் பண்ண முடியல, ஓகே இவங்களுக்கு சப்போர்ட் பண்ணணும்னு நினச்ச எல்லா நல்ல உள்ளங்களுக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி.
இந்த வீடியோ எதுக்குன்னா வந்து நம்ம வீட்டில் வந்து இன்னைக்கு வந்து எறா பிரியாணி செய்யலாம்னு இருக்கோம். அதுக்கு தான் எறா வாங்கியிருக்கோம். சரி வாங்க, எறா க்ளீன் பண்ணிட்டு எறா பிரியாணி எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். நம்ம வீட்டில் வந்து எறா பிரியாணி தான் இன்னைக்கு. ஃபர்ஸ்ட் டைம் வந்து எறா பிரியாணி நான் செய்ய போகிறேன் வீட்டில். அதுவும் இந்த எறா வந்து தலை வறுத்து சாப்பிட்டா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும், ரொம்ப சூப்பராக இருக்கும், நல்லா ஹெல்த்தும் வேறு அந்த தலை. எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா செய்யணும்னு தான் ஆசையாக இருக்குது. இருந்தாலும் பாப்பா விடவே மாட்டேன்றாங்க. ரொம்ப வந்து அடம் பிடிக்கிறாங்க, அழுகுறாங்க.
ஒண்ணுமே முடியல, அவங்களால சமாளிக்கவே முடியல பாப்பாவை. அப்புறம் இன்னொரு ஒரு குட் நியூஸ் பார்த்தீங்கன்னா, நம்ம சேனல்ல வந்து ஒரு லட்சம் சப்ஸ்கிரைபர் வந்திருக்காங்க. ரொம்ப சந்தோஷமா இருக்கு, ரொம்ப ஹாப்பியா இருக்கு. எனக்கு வந்து பாத்தீங்கன்னா க Kamal Lalitha ஸ்ரீவாணிக்கு வந்து ஒரு லட்சம் குடும்பம் கிடைச்சிருக்காங்க. அது மட்டும் இல்லை, எங்களை பிடிச்சதுனால அந்த ஒரு லட்சம் ஃபேமிலியும் வந்து எங்களை சப்ஸ்கிரைப் பண்ணி அவங்க வந்து எங்க லைஃப் லாங் வரைக்கும் எங்க கூட இருக்கணும்ட்டு அவங்க ஆசைப்பட்டு நம்ம வீடியோ பாக்குறாங்க. எல்லாருக்குமே ரொம்ப நன்றி. அதுவும் கட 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 கடன்னு வந்துட்டே இருக்கும்போது அந்த லாஸ்ட்டு ஒரு லட்சம் வரதுக்கு ஒருத்தவங்க சப்ஸ்கிரைப் பண்றாங்க பத்தியா, அந்த வெயிட் பண்ணி அந்த மூமெண்ட் வந்து எப்படி தெரியுமா உண்மையாலுமே எனக்கு இருந்தது. நம்ம ஸ்ரீவாணி பாப்பா பிறக்கிறப்போ எப்படி இருந்ததோ அந்த ஒரு சந்தோஷம் இருந்தது. எறா வந்து க்ளீன் பண்ணி எடுத்தாச்சு. இங்க பாருங்க, வாங்குனது எறா அரை கிலோ. இந்த அரை கிலோ எறாக்கு கால் கிலோ தோல் போயிருக்கு. இந்த மாதிரி இருந்தா எப்படிங்க? சென்னையில வந்து நான் வந்து பாத்தீங்கன்னா மார்க்கெட்ல போய் வாங்கியிருக்கேன், காசிமேட்லயே போய் வாங்கியிருக்கேன் சென்னையில. ஆனாலும் பாத்தீங்கன்னா அங்க கூடையில வச்சு விற்பாங்க. கூடை வந்து போட்டு வச்சிருவாங்க. ஒரு ஒரு கூடை ஒரு ஒரு ரேட்டுன்னு சொல்லுவாங்க. அதான் ஒரு கூடை வந்து இரநூறுபா, ஒரு கூடை முந்நூறுபா. க சீப்பான ரேட் வந்து ஐம்பது ரூபா கூட கொடுப்பாங்க. நல்லா நிறைய இருக்கும் எறா. பாருங்க, இவ்வளோ எறா இருக்கு. அரை கிலோ வாங்கிட்டு வந்தேன்னு சொன்னாங்க அப்பா. இவ்வளோ எறால வந்து கால் கிலோ தோல் வந்துடுது. இது ஒரு கால் கிலோ. சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், வாங்க நம்ம வந்து பிரியாணி செய்யலாம் வாங்க. சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், எறா வந்து ஃபுல்லாக கழுவி எடுத்துட்டு வந்தாச்சு. எறால வந்து இப்போ நான் என்ன போட போறேன்னா, மிளகாத்தூள் கலந்த தூள் வந்து ஒரு ஸ்பூன் போட்டுக்கிறேன். ஒரு ஸ்பூன் போட்டுக்கிட்டு அது கூட வந்து கொஞ்சோண்டு மஞ்சத்தூள், கொஞ்சோண்டு மஞ்சத்தூள் சேர்த்துக்கிறேன். தயிர் ஒரு ஸ்பூனு, கொஞ்சோண்டு தயிர் போட்டுக்கணும். கூட வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட்டும் சேர்த்துக்கிறேன் நான். ஏன்னா ரெண்டு ஸ்பூன் போட்டுக்கினேன். ஏன்னா தாளிக்கும் போதும் நான் போட்டுக்குவேன், அதனால ரெண்டு ஸ்பூன் போட்டுக்கினேன். இங்கே பாருங்க ஃபுல்லாகவே இதை வந்து நம்ம நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கலாம். இது வந்து உப்பு சேர்த்தாச்சு. இதை ஃபுல்லாத்தையும் வந்து ரெடி பண்ணி ஒரு மூடி போட்டு எடுத்து வச்சிடலாம். அதுக்குள்ள வந்து நம்ம வந்து வெங்காயம் தக்காளி எல்லாம் கட் பண்ணிக்கலாம். அரிசி எல்லாம் ஊற வச்சு வச்சுக்கலாம் வாங்க. அப்புறம் நிறைய பேர் சொல்லியிருந்தீங்க, அக்கா இந்த எண்ணெய் பாட்டில மாத்துங்க அக்கா. இந்த எண்ணெய் பாட்டிலாம் வந்து ஒரு சென்டிமெண்ட் தான். ஏன்னா வந்து மாமா வந்து சின்ன வயசுல இருக்கும் போதே வந்து இதை அம்மா யூஸ் பண்ணிட்டு இருந்தாங்க. அதனாலதான் வந்து இந்த எண்ணெய் பாட்டில இன்னும் நானும் மாத்தாத இருக்கேன். எண்ணெய் பாட்டிலும் நம்ம வீட்டுல இருக்கு, இல்லாதெல்லாம் இல்லை. அப்படி மறுபடியும் எண்ணெய் பாட்டில் மாத்தி தான் ஆகணும்னா யாருன்னா வந்து எண்ணெய் பாட்டில் வாங்கி வந்து கொரியர்ல அனுப்பிச்சு விடுங்க. இந்த எண்ணெய் பாட்டிலும் நான் அது கூடயே சேர்த்து வச்சுக்குவேன். அது ஒண்டி யூஸ் பண்ண மாட்டேன், இதையும் அது கூடவே சேர்த்து வச்சுக்குவேன். எண்ணெய் ஊற்றிக்கிறேன்.
கொடுக்குறாங்க. அப்புறம் நிறைய பேர் வந்து கமெண்ட்ஸ் பண்ணிருந்தீங்க, ஒரு ரெண்டு மூணு பேர், அக்கா எனக்கு வந்து பாலே இருக்க மாட்டேங்குது பாப்பாவுக்கு, என்ன பண்றதுன்ட்டு. நீங்க நல்லா சாப்பிட்டாலே பால் இருக்குங்க பாப்பாக்கு. நீங்க வந்து வயிற்று காய போட்டுட்டு குழந்தைங்களுக்கு பால் பால் இல்லை அப்படின்னு சொன்னா ஒன்றும் வேலைக்கு ஆகாது. அதே மாதிரி வந்து நிறைய வந்து பச்சை வேர்க்கடலை சாப்பிடுங்க. பூண்டு இருக்கு பார்த்தீங்களா, பூண்டு வந்து நல்லா சாப்பிடுங்க. பூண்டு எவ்வளோத்துக்கு எவ்வளோ பூண்டு சாப்பிட்றோமோ அவ்வளோத்துக்கு எவ்வளோ நம்மளுக்கு நல்லா பால் இருக்கும். பாப்பா இன்னும் வரைக்குமே பால் குடிச்சிட்டு தான் இருக்காங்க. பாப்பாவுக்கு வந்து ஒன்றரை வயசு ஆக போகுது. பாப்பா பால் அவங்க எப்போ வேணாம்னு நிறுத்துறாங்களோ அப்போதான் பாப்பாவுக்கு பால் நிறுத்துற மாதிரி. ஏன்னா வந்து நம்ம தாய்ப்பாலில் தான் வந்து பாப்பாங்களுக்கு வந்து ஸ்ட்ரென்த்தும் இருக்கும், நல்லதும் வேற. அதுக்கு மிஞ்சிந்து எதுவுமே இல்லை. சாப்பிடவும் செஞ்சாலும் அதுவும் இருக்கணும் நம்மளுக்கு கூட. இந்த பட்டை லவங்கம் கசகசா ஏலக்காய் இதெல்லாம் நான் போட்டுடுறேன். இதெல்லாம் போட்டாச்சு. கட் பண்ணி வச்சிருக்க வெங்காயமும் சேர்த்துக்கலாம். நம்ம வெங்காயமும் வதங்கிட்டு இருக்கு. இங்கே வந்து அரிசியும் ஊறிட்டு இருக்கு. கீழே வந்து இறா மசாலா போட்டு வச்சிருக்கேன். வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். இங்கே பாருங்க, ஓ வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சு. இது கூட வந்து நான் வந்து அரைச்சி வச்சிருக்க இஞ்சி பூண்டு சேர்த்துக்கிறேன். நல்லா இஞ்சி பூண்டும் நல்லா வதங்கிடுச்சு. இது கூட வந்து நான் வந்து இந்த கட் பண்ணி வச்சிருக்க கொத்தமல்லி புதினாவை சேர்த்துக்கிறேன். வந்து நான் கட் பண்ணி வச்சிருக்க புதினா கொத்தமல்லி போட்டுக்கிறேன். ஒரு மூணு பச்சை மிளகா, தக்காளி. ஸ்ரீவாணிமா அதுக்குள்ள வந்து ஸ்ரீவாணி விளையாடிக்கிட்டு வந்துட்டாங்க அம்மா கிட்ட. தங்கம் அம்மா கூட பூ செய்ய போறீங்களா? பூ செய்ய போறீங்களா? எப்படி செய்ய போறீங்க? எப்படி செய் இதெல்லாம் ரொம்ப நாள் கனவுங்க. இந்த மாதிரி சமையல் செய்யறப்போ வந்து பாப்பா கூட நிக்கணும், இந்த மாதிரி நின்றுட்டு இப்படி எட்டி பார்த்துட்டு செய்யணும் இல்லம்மா இருக்காங்க. ரொம்ப சந்தோஷம். ஆனா இந்த சுட்டி பொண்ணு வீடியோ எடுக்கிறதுக்கு கொஞ்சம் தான் விடவே மாட்டேன்றாங்க. வீடியோ எடுக்கணுமா? நீங்க வீடியோ பண்றீங்களா? சமையல் பூவா செய்றீங்களா? சமையல் வீடியோ செய்றீங்களா? ஆ செய்யுங்க செய்யுங்க, கலக்குங்க. இந்தாங்க இந்த அம்மா கலக்கு.
ஹலோ, என்ன பண்றீங்க? ஹாய், என்னை கூப்பிடே கூப்பிடலப்பா. கூப்பிடாதே செய்துன்னுக்குறாங்கப்பா. நான் குழந்தைய வச்சுருந்தேன்.
ஆ
ஆ, எனக்கு தெரியாதே செய்துன்னுக்கிறீங்களே, எப்படி அது?
உங்களுக்கு தெரியாத எப்படிம்மா என்னைக்குமா நான் செஞ்சுக்கிறேன்.
பாருப்பா, என்னப்பா ஸ்பெஷலு?
நீங்க பாப்பா இன்னைக்கு நம்ம வீட்டுல எறா பிரியாணி.
பாருப்பா.
ம்
ஆ, அடாட தூள் கலப்புங்க.
ஆமா ஆமா, எறா பிரியாணி, காடை பொரியல்.
ம், நானாக்கு தூக்கம் வந்துச்சு.
ஸ்ரீவாணி மாமா தூக்கம் வந்துச்சாம்மா?
ஆ, அதனால தான் இறங்கி வந்துட்டேன் உங்ககிட்ட.
ஐயோ
நானாக்கு தூக்கம் வந்துச்சான், எங்க அம்மாக்கு தூக்கம் வந்துச்சான்.
தங்கத்துக்கு ரொம்ப ரொம்ப தூக்கம் வந்துச்சான்.
தக்காளி நல்லா வதங்கிட்டு இருக்கு. ஃபுல்லாவே தக்காளி வதங்கிட்டு இருக்கு. இந்த தக்காளி கூடயே வந்து நான் வந்து பார்த்தீங்கன்னா வெறும் தூள் சேர்த்துக்கிறேன். ஏன்னா வந்து எனக்கு தெரியும் பாப்பா திடீர்னு வருவாங்கன்னா, அதனால வந்து நான் கிண்ணத்துல போட்டு வச்சுக்கினேன். அவங்களுக்கு செய்ய முடியாதுன்னா நான் கிண்ணத்துல போட்டு வச்சுட்டேன். எனக்கு தேவையான அந்த அளவுக்கு ஒன்றரை ஸ்பூன் தான் போட்டிருக்கேன். அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா நான் வந்து எறாக்கு வந்து எடுத்து வச்சிருந்தேன்ல, மசாலா போட்டு ஊற வச்சிருந்தேன். அந்த தயிர்லேயே வந்து இதில் ஒரு ஸ்பூன் இருக்கு, அதையும் வந்து நான் இது கூட சேர்த்துக்கிறேன். வாங்க எறா கிரேவியை நீங்களே பாருங்க, செம்மையா ரெடி ஆகிட்டு இருக்கு எறா கிரேவி. வந்து எறா போட்டுக்கலாம் வாங்க. ஃபுல்லாக எறா கழுவி வச்சு மசாலா போட்டு வச்சுருக்கேன். ஆல்ரெடி இந்த மசாலாவில் என்னென்ன போட்டுருக்கேன்ட்டு உங்ககிட்ட சொல்லியிருக்கேன். மஞ்சள் தூள் மஞ்சள் தூள், தயிர், உப்பு, இஞ்சி பூண்டு சேர்த்துருக்கேன். இஞ்சி பூண்டு அவ்வளோதான். கார மிளகாத்தூள், வெறும் மிளகாத்தூளும் சேர்த்துருக்கேன். இதெல்லாம் சேர்த்து தான் வந்து நான் ஊற வச்சுருக்கேன். ஃபுல்லாகவே எறா பாருங்க, சூப்பராக வந்துட்டு இருக்கு. செம்மையாக இருக்கு. நல்லா இறா பெருசு பெருசாக இருக்கிறதுனால நமக்கு அப்படியே தெரியுது பாருங்க. இறா ஃபுல்லாகவே இறா எப்படி தெரியுது பாருங்க. ஃபுல்லாக இறா தான் இருக்கு, மசாலாவே இல்லை. நம்ம அரிசி போட்டுக்கலாம் வாங்க. அரிசி போட்டுக்கலாம் வாங்க. ஃபுல்லாகவே அரிசி போட்டாச்சு. இது கூட வந்து இதில் வந்து நான் வந்து அரிசி ஊற வச்சிருக்கேன். ரெண்டு மக்கு தண்ணி ஊற்றிக்கிறேன். ரொம்ப தண்ணி தாகமா உங்களுக்கு. ஏன்னா வந்து நம்ம வீட்டு சாப்பாடு அரிசியில செய் செஞ்சா வந்து ரெண்டு மக்கு கம்பல்சரி ஊற்றணும். அது எல்லாருக்குமே தெரியும், எனக்கு வந்து தெரியும்னு இல்லை, எல்லாருக்குமே தெரியும். தெரியாதவங்க வந்து தெரியாதவங்க வந்து தெரிஞ்சுக்கங்க. சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வீட்டில் வந்து எறா பிரியாணி வந்து தாளிச்சு விட்டாச்சு. என்ன இப்போ குக்கர் மூடி போட்டுக்க வேண்டியதான். குக்கர் மூடி போட்டுன்னு ரெண்டு விசில் வந்தோடனே ஆஃப் பண்ணிட்டோம்னா நம்ம வீட்டில் எறா பிரியாணி ரெடி. ஐயோ இவங்களுக்கு தரவே இல்லை, தராதே இவங்களே கையை வாயில வச்சு என்னங்கிறாங்க. வேணுமா? தரேன், வேண்டாம். ஆ நாக்கில் வச்சுக்கோ, நாக்கில் வச்சுக்கோ, ஆ வச்சுக்கோ, ஆ வச்சுக்கோ, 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 வச்சுக்கோ. நல்லா இருக்குதா? அம்மா செஞ்ச எறா பிரியாணி நல்லா இருக்கா? சாப்பிட்றியா? ஆ சாப்பிட்றாங்களா? டேஸ்ட் பார்க்குறியா? குடுக்கட்டா? இருக்கா? பாருமா, இரு அப்போ அம்மா மறுபடியும் பார்க்குறேன் டேஸ்ட்டு.
ஆமாங்க, ஸ்ரீவாணி சொன்ன மாதிரி காரம் உப்பு எல்லாமே கரெக்டாக இருக்குங்க. சரி, நம்ம குக்கர் மூடி போட்டு மூடிடலாம். ரெண்டு விசில் வந்தோடனே ஆஃப் பண்ணிக்கலாம். வயிட்டு எடுத்துருங்க. வயிட்டு எடுத்துட்டு தான் வந்து மூடணும். பாப்பா வச்சுட்டு இருக்கிறதுனால என்னால் சரியாக மூட முடியல. ஃபுல்லாக மூடியாச்சு. ரெண்டு விசில் வந்தோடனே ஆஃப் பண்ணிட்டு நம்ம வீட்டில் யாராவது பிரியாணி சாப்பிட வேண்டியதான். அதுக்கு முன்னாடி வந்து ஸ்ரீவாணி வந்து பால் கொடுத்து தூங்க வச்சுட்டு வந்து தயிர் பச்சடியும் கட் பண்ணி தயிர் பச்சடியும் போட்டுன்னு நம்ம சாப்பிட வேண்டியதான். சரி, தூங்குறியாமா? ஆ, தூக்கம் வந்துச்சா? இங்கே குடிச்சு தூங்குறீங்களா? இங்கே எப்படிம்மா குடிக்கணும்? இங்க இங்க எப்படி குடிக்கணும்? ஆ சார், கா காட்டுங்க. இங்க எப்படி குடிக்கணும்? எப்படி குடிக்கணும்? இங்க இங்க எப்படி குடிக்கணும்? அம்மாக்கு முத்தா நல்லா இருக்குதுமா, முத்தா டேஸ்டா இருக்குதுமா.
Ten minutes later.
சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வீட்டில் வந்து எறா பிரியாணி ரெடி ஆயிடுச்சு. ரெண்டு விசில் வந்து குக்கரும் ஆஃப் பண்ணியாச்சு. சரி வாங்க ஓப்பன் பண்ணிக்கலாம். அப்பா, ஆவி பறக்க எறா பிரியாணி. சரி வாங்க நம்ம ஹாட் பாக்ஸில் போட்டுடலாம். வாங்க அப்படியே சுட எறா பிரியாணி. நம்ம வீட்டில் எறா பிரியாணி சுட சுட ரெடி ஆயிடுச்சு. இன்னும் தயிர் பச்சடி போடணும். எறாலாம் வந்து உள்ளே பூந்துன்னு இருக்காங்க, பயந்துட்டு எங்கே சாப்பிட்ற போகிறோன்ட்டு.
என்ன நைனா சந்தோஷமா இருக்கிற?
ஆ சொல்லுமா. ஆமாம்மா, ஒரு லட்சம் சப்ஸ்கிரைபர் வந்துட்டாங்க.
ஆ ஆ பரவாயில்ல, ரொம்ப நன்றின்னு சொல்லு அவங்களுக்கு எல்லாருக்கும்.
ஆ எல்லாருக்குமே பார்க்குற எல்லாருக்குமே ரொம்ப நன்றி.
ஆ
நான் இப்படி இருக்கேன்னு தெரிஞ்சும் நீங்கள் வந்து எனக்கு ஆதரவு கொடுத்துருக்கீங்க.
ஆ
அது வந்து ஒரு லட்சம் பேர் வந்திருக்காங்க நம்ம சப்ஸ்கிரைபரு.
ஆ ஆ ரொம்ப சந்தோஷம்.
ரொம்ப சந்தோஷமாக இருக்குமா.
அவங்களுக்கு நன்றி சொல்லு. எல்லாரும் உன்னை பார்த்து கமெண்ட்ஸ் பண்ணி உனக்கு லைக் பண்ணி எல்லாம் ஷேர் பண்ணி விட்றாங்க.
ம் ஆமாம்.
அவங்களுக்கு எல்லாருக்குமே ரொம்ப நன்றி நன்றி நன்றி.
அம்மாவும் சொல்லிட்டாங்க ரொம்ப நன்றி.
ஆ
நானும் சொல்லிடுறேன், ரொம்ப ரொம்ப நன்றிங்க. ஒரு லட்சம் சப்ஸ்கிரைபர் வந்திருக்கு, ரொம்ப ஹாப்பியாக இருக்குது.
ஆ என் பிள்ளைய சந்தோஷப்பட வைக்கிறீங்க.
நானும் சொல்லிடுறேன், ரொம்ப நன்றி.
என் பிள்ளைய இன்னும் நீங்கள் தான் சந்தோஷப்பட வைக்கணும். என் பிள்ளைய இன்னும் கொஞ்சம் மேலுக்கு வர வைக்கணும்.
ஆ சூட
எங்கள் லலிதா வந்து என்னன்னு தெரில, போட்டுன்னு வந்து ஊட்டின்னு இருக்கிறா. என்ன ஸ்பெஷலுன்னு தெரில.
நம்ம வீட்டில் இன்னைக்கு எறா பிரியாணி.
ஓஹோ, அது செஞ்சுட்டு வந்தியா?
நம்ம வீட்டில் ட்ரீட் இன்னைக்கு
ஆமாம், இன்னைக்கு வந்து லலிதா
அதனால் ஓ என் பிள்ளைய சந்தோஷப்படுத்துறதுக்கு
எறா பிரியாணி தயிர் பச்சடி.
அவங்க அப்பா வாங்கிட்டு வந்தார் போலகுது.
மாமா அப்பா வந்து இன்னைக்கு கடையில ரொம்ப வேலை இருக்குன்னு சொல்லிட்டாங்க. ஏன்னா வந்து ஞாயிற்றுக்கிழமைன்றதுனால வந்து பத்து ரூபாய் சம்பாரிச்சாதான் நல்லதுன்னு சொல்லிட்டு அறுநூறு ரூபாய்க்கு ஒரு சைக்கிளை ரெடி பண்ண போயிருக்காங்க. ரொம்ப கூலமா இருந்துச்சு அந்த சைக்கிள். எடுத்துட்டு வந்து இங்க வீட்டாண்ட கழுவிட்டு போனாங்க. மனசு கஷ்டமாயிடுச்சு. அதனால வந்து அப்பா இன்னைக்கு வரல சாப்பாடுக்கு, ஹோட்டல்லேயே வாங்கி சாப்பிட்டுக்கிறேன்னு சொல்லிட்டாங்க.
ஃபேமிலி எல்லாருமே சாப்பிட்டு தான்.
ஃபேமிலியே சாப்பிடுன்னு உங்களுக்கு தெரியும், ஃபேமிலியே சாப்பிடுவோன்ட்டு.
ஆமாம்
அதனால வந்து இப்போ நாங்கள் சாப்பிட்டா மாமா தான் வீடியோ எடுப்பாங்க. சரி, இப்போ மாமாவுக்கு ஊட்டுறதுனால வந்து அம்மா வீடியோ எடுத்துட்டு இருக்காங்க. நாங்கள் ரெண்டு பேரும் சாப்பிடுவோம்.
ஆமாம்.
தங்கம் வந்து தூங்கிட்டு இருக்காங்க.
இன்னும் ஒரு லட்சம் என்ன நைனா, பத்து லட்சம் பேர் வருவாங்க, நீ கவலைப்படாத.
ஆ
பாருங்க
சரிம்மா.
நம்ம குடும்பக்காரங்க அவங்க,
மேலே எறா டெக்கரேஷன் பாருங்க, மேலே எறா
நம்ம குடும்பத்தாளுங்க நைனா. அவங்க கண்டிப்பாக வருவாங்க, பண்ணுவாங்க அவங்கெல்லாம்.
சரிம்மா.
ஆ, நீ கவலையே படாத. அவங்க இருக்கிற வரையிலும் நீ கவலையே படாத.
சரி வாங்க ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு வந்து எறா பிரியாணி எனக்காக ஆசையாக வந்து ரொம்ப சந்தோஷமாக செஞ்சேங்க. இது ரொம்ப ஹாப்பியாக இருக்குல்ல லலிதா? நான் நினச்சேன் இந்த மாதம் ஃபுல்லாக வரும் சப்ஸ்கிரைபர்.
இருக்க.
லலிதா தான் சொன்னான், நீ வேணா பாரு அஞ்சாம் தேதிக்குள்ளே இன்னைக்கு நைட்டுக்குள்ளேயே வந்துடும். நான் கரெக்டாக அதே மாதிரி வந்துச்சு.
எறா பிரியாணி எப்படி இருக்குன்னு மறக்காம கமெண்ட்ஸ் பண்ணிடுங்க. மாமா சந்தோஷத்துக்கு அளவே இல்லை. அதுவும் வந்து ரொம்ப சந்தோஷமா இருக்காங்க. யாரா இருந்தாலும் சந்தோஷப்படுவாங்கல்லப்பா, மற்றவங்களுக்கு சந்தோஷமா இல்லையே, எங்களுக்கு சந்தோஷம். நிறைய பேர் வந்து சப்ஸ்கிரைபர் வேற கேட்டுட்டு இருந்தீங்க, என்ன ஒன் லேக் வரப்போகுது பழகுது, ஒன் லேக் வரப்போகுது பழகுதுன்னு. இன்னும் அவங்களுக்கெல்லாம் சொல்லவே இல்லை, இப்பதான் சொல்றேன். சிஸ்டர்ஸ் அண்ட் பிரதர்ஸ், அம்மாங்களுக்கு, அப்பாங்களுக்கு, அண்ணனுங்களுக்கு, தம்பிங்களுக்கு, தங்கச்சிங்களுக்கு, அக்காங்களுக்கு எல்லாருக்குமே உங்களால நாங்கள் வந்து ஒன் ஒரு லட்சம் சப்ஸ்கிரைபர் வாங்கிட்டோம்.
அப்புறம் வந்து இன்னொரு வந்து சொல்லணும்னு ஆசைப்பட்றேன். ஸ்ரீவாணி வந்து சைக்கிள் ஓட்டணும்னு ஆசைப்பட்றா.
ஆமாமா, முக்கியமான சீன் இது.
முக்கியமான இதுன்னா சைக்கிள் ஓட்ட ஆசைப்பட்றா. அந்த மூணு சக்கரம் சைக்கிள் இருக்கு இல்லைங்களா, பிளாஸ்டிக்ல வருமே, அந்த சைக்கிள் ஓட்ட ஆசைப்பட்றா.
பேபி சைக்கிள் என்ன மாதிரி பேபி சைக்கிள் வாங்கணுன்ட்டு மறக்காம வந்து நீங்க வாட்ஸ்அப்ல வந்து மெசேஜ் பண்ணுங்க.
கமெண்ட்ஸ் பண்ணுங்க,
அப்படி முடியலன்னா கமெண்ட்ஸ் பண்ணிடுங்க.
கமெண்ட்ஸ் பண்ணுங்க.
என்ன மாதிரி சைக்கிள் வாங்கலாம்னு நம்ம வாங்கிக்கலாம்.
ஆமா,
என்ன ஒன்று கொஞ்சம் போய் வாங்குறதுக்கு தான் லேட் ஆகும். ஏன்னு சொல்லுங்க, அப்பா கடையிலேருந்து வந்தால் தான் போய் வாங்குவாங்க. ஆன்லைனில் பார்த்தோங்க, ஆன்லைனில் பார்த்தா வந்து ஆயிரத்தி எழுநூறுபா, ஆயிரத்தி இரநூறுபா, சரி ஆயிரத்தி எழுநூறுபா, ஆயிரத்தி இரநூறுபா இருக்குது.
அது செட் ஆகுமா செட் ஆகாதா நம்மளுக்கு தெரியாது.
ஆனால் இங்கே எல்லாருமே வச்சுன்னு ஓட்டுறாங்களா. பாப்பா வந்து எல்லாரும் எல்லாரும் சைக்கிளும் எல்லாம் நான் அவங்களுக்குலாம் நிறைய சொந்தக்காரங்க இருக்காங்க. பாப்பா வந்து நாலஞ்சு பேர் அவங்க தங்கச்சி பசங்க அவங்கெல்லாம் வச்சுட்டு ஓடுறப்போ பாப்பா கூட ஓடுறாங்க. அது வந்து உண்மையாலுமே மனசு ரொம்ப கஷ்டமா இருக்கு.
ஆமா,
பாப்பாவுக்கு வந்து நீங்கெல்லாம் இருக்கீங்க, நாங்களும் இருக்கோம், எங்களுக்கு எந்த கவலையும் இல்லை. இருந்தாலும் அந்த சைக்கிள் ஓடுறப்போ வந்து ஸ்ரீவாணிக்குன்ட்டு ஒரு பொருள் வாங்கணும்னாலே வந்து அவ கேட்கறதுக்கு முன்னாடி வாங்கி கொடுத்தணும்.
இருந்தாலும் அந்த சைக்கிள் ஓட்டும் போது அப்படியே அப்படியே பார்த்துட்டே இருக்கா.
பெரிய பொருள் இல்லை, சின்ன பொருள்னாலும் குழந்தை கேட்கறதுக்கு முன்னாடி வாங்கி கொடுத்தணும்னு ஒரு சின்ன ஆசை. அதனால பாப்பாவுக்கு என்ன சைக்கிள் வாங்குறது எல்லாம் மறக்காம நீங்க என்ன சைக்கிள் வாங்கலான்ட்டு நீங்க கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க.
ஆமா
அதே பாப்பா பாருங்க, கேட்டை விட்டு வெளியவே அனுப்ப மாட்டோம். பாப்பா வந்து கேட்டை பிடிச்சின்னு அழுதுருக்காங்க. அந்த சைக்கிளுங்கெல்லாம் பசங்க ஓட்டிட்டு வரப்போ கேட்டை பிடிச்சின்னு அழுதுருக்காங்க. இப்போதைக்கு பாப்பா கன்வின்ஸ் பண்றதுன்னு பாத்தீங்கன்னா வந்து ஒரு நாய் பொம்மை ஒண்ணு இருக்கு. அந்த பொம்மை ஆல்ரெடி நீங்க பாத்துருப்பீங்க.
ஆமா
அந்த பொம்மை தான் வச்சுன்னு ஓடுறாங்க. பாப்பா கொஞ்சம் கஷ்டமா இருக்கு அந்த சைக்கிள் இல்லாததுனால.
மறக்காம நீங்க கமெண்ட்ஸ் பண்ணுங்க. அந்த சைக்கிள் வாங்கிடலாம். ஆனா ஒரு ரெண்டு மூணு நாள் ஆகும். அப்பா ஃப்ரீயா இருக்கும் போது தான் நம்ம போய் வாங்கிட்டு வர முடியும்.
ஆமாம்,
இங்க சரௌண்டிங்ல அந்த சைக்கிள் எங்கேயுமே கிடைக்கல. முடிஞ்சா சென்னைக்கு தான் போகணும். சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் ஹாப்பியாக இருக்கோம், சந்தோஷமா இருக்கோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. டக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. புதுசாக யாரா நம்ம சேனலை பார்த்தாலும் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க.
சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க.
அப்பதான் ம- மறுபடியும் மறுபடியும் நாங்கள் போடுற வீடியோ உங்களுக்கு வரும். ஆஹ் எங்க ஃபேமிலி எப்படி இருக்குன்னு நீங்க தனிக்கும் பார்க்கலாம். Okay, bye.
பாய்.